Hi bro, hi sister, praise Lord. சபை கூடி வரதுல ஏன் மிஸ் பண்ணக்கூடாதுன்றதை நான் இந்த வாரத்துல ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன். நேற்றைய தினத்துல ரொம்ப கொஞ்சம் பயந்துட்டே இருந்தேன், ஓகேவா? சம்டைம்ஸ் வந்து அதாவது நேர்ல போய் ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்கும் ஸோ மொபைல்ல வீடியோல பார்க்கறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. சம்டைம்ஸ் நான் வந்து ஒர்க் பை பிஸில ஆன்லைன்லேயே அட்டன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய முறை அட்டன் பண்ணியிருக்கேன். போன வாரம் நான் மிஸ் பண்ணாம சர்ச்சுக்கு போயிட்டேன், ஓகேவா? இந்த வாரம் நான் கொஞ்சம் பயந்தேன். அந்த செய்தியை நான் தெளிவா கேட்டேன். என்னுடைய பாஸ்டர் எனக்கு ஒரு காரியத்தை ரொம்ப தெளிவா ஆணித்தரமா திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தார். அந்த வார்த்தை தான் இன்னைக்கு பிரசங்கம் பண்ண போறேன். அந்த வார்த்தை என்ன தேட்டுச்சு. ஸோ அதனால சபைக்கு போறதை மிஸ் பண்ணாதீங்க. சரி, வார்த்தைக்குள்ள போடான்றீங்களா? அந்த வார்த்தை ரொம்ப பயங்கரமா இருக்கும். பிரதர் சிஸ்டர், உங்களுக்கான வார்த்தை தான் நான் வார்த்தைக்குள்ள போறேன். இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட பேசுறாரு. நேத்து என்கிட்ட பேசின வார்த்தையை யோசுவாவின் புத்தகம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா, பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். ஆமென். எத்தனை பேருக்கு புரியுது? நான் ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். என்னடா எல்லாமே ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு, ஆனா ஆண்டவர் விட்டு நம்ம ரொம்ப தூரமாவே இருக்கோமே அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணும்போது சபைக்கு நான் போனதுனால அந்த வார்த்தை எனக்கு மைண்ட்ல இருக்கிறதுனால நான் ஆன்லைன்ல கேட்டிருந்தா அதை மறந்துருப்பேன் போல, கண்டிப்பா அப்படிதான் நினைக்கிறேன். ஸோ அந்த வார்த்தை என்னோட மனசுல இருக்கனால நான் பயப்படாம பலம் கொண்டு தினமனதான் இருக்க கர்த்தருடைய வார்த்தை நான் ஒவ்வொரு நிமிஷமும் தேடுது. ஸோ கர்த்தரோடு கூட இருக்கிற ஒரு பங்கை கர்த்தரோடு கூட, அதாவது சபை கூடி வரதுலையும் மிஸ் பண்ணாம இருங்க. பிரதர் சிஸ்டர், இது வரைக்கும் சர்ச்சுக்கு போகலாம், வர ஞாயிற்றுக்கிழமை நீங்க சர்ச்சுக்கு போறதுக்கு ரெடி ஆகுங்க. கர்த்தருடைய வார்த்தை கேட்டு பிடிச்சி அதை பயன்படுத்தி அதுக்குள்ளேயே ஓட ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களை பாதுகாத்து பெரிய காரியங்களோட வாழ்க்கையில செய்ய அதிக வல்லவராக இருக்காரு. இதனால் எல்லா காமிட்டும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. Love you.